Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்பவே வருத்தப்பட்ட காவேரி வந்து அட்லீஸ்ட் நீயாவது எனக்கு துணையாக இருக்கையே, அது வரைக்கும் எனக்கு ரொம்பவே சந்தோஷம். எனக்கு இதுக்கு மேலே வேறு எதுவுமே தேவை கிடையாது. நீ என் கூட இருக்கிறது எனக்கு அதுவே போதும் நல்லா சொல்லி ரொம்பவே சந்தோஷமாலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அக்கா என்னக்கா இது, நான் உனக்காக இப்போ இல்லக்கா எப்பவுமே உனக்கு துணையாக இருப்பேன், நீ எதை நினைச்சு கவலைப்படாமல் இரு நல்லா சொல்லிட்டு ரொம்பவே ஆறுதலெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே ரொம்ப ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. நீ எனக்காக இவ்வளோ பேசுறீ, எனக்கு அது போதுண்டு, நான் என் குடும்பம் என்னை தேடி எனக்காக இருக்குன்றதை நினைச்சு நான் அவ்வளோ சந்தோஷத்துல இருக்கேன் நல்லா சொல்லி ரொம்பவே வருத்தத்துலேயும் ஒரு பக்கம் ரொம்ப சந்தோஷமாகவும் நம்ம காவேரி வந்து பேசிட்டு இருக்காங்க. இதனால யமுனா புரிஞ்சுக்கிறாங்க, நம்ம காவேரியோட மனசுல நிவின் கிடையாது விஜய் தான் இருக்காங்கன்ற விஷயத்த 100% கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. ஆனா அதே மாதிரி காவேரி அக்கா எப்படி விஜயை காதலிக்கிறாங்களோ அதே மாதிரி விஜய் காவேரி அக்காவை காதலிக்கிறாங்களா இல்லையான்னு தெரிஞ்சா மட்டும் தான் இவங்க ரெண்டு பேரையும் ஒன்று சேர்க்க முடியும். அதுக்காக நான் ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு இப்போ நம்ம யமுனா முடிவு பண்ணிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. இப்போ உடனே நம்ம யமுனா நேராக விஜய் கிட்ட போறாங்க. விஜய் கிட்ட போயிட்டு உங்ககிட்ட நான் ஒரு கேள்வி கேட்பேன் மாமா, அதுக்கு நீங்க என்ன பதில் சொல்லுவீங்க, அதை வச்சு என் அக்கா மேல நீங்க எந்த அளவுக்கு பாசமா இருக்கீங்கிறத நான் புரிஞ்சுக்கிறேன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம யமுனா முடிவு பண்றாங்க. யமுனா இந்த பிளானை எந்த அளவுக்கு சக்சஸா முடிக்க போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.